சகோதர சகோதரிகளே, உங்களுள் ஒருவர் மற்றவரை பழித்துரைக்க வேண்டாம். தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமடல் அலகு நான்கு அருள் தரும் வார்த்தை பதினொன்று. விண்ணையும் மண்ணையும் உருவாக்கி வற்றாத பேரன்போடு உறவாடும் தெய்வமே, இந்த மதுரமான காலை பொழுதிலே உமது திருமுக தரிசனம் நாடி வருகின்றோம். இன்று ஆண்டவரே, பிறர் பரப்பும் வீண் அவதூறுகளால் வெகுவாக பாதிக்கப்படும் நபர்களுக்காக ஜெபிக்க விளைகின்றோம். சக மனிதர்களின் பொறாமையினாலோ காழ்ப்புணர்ச்சியினாலோ உண்மைக்கு புறம்பாக பரப்பிவிடப்படுகின்ற அவதூறுகளால் தம் நற்பெயரை, மரியாதையை, அந்தஸ்தை அநியாயமாக இழந்து மிகுந்த துயருற்றிருக்கும் இவர்களின் காயங்களை ஆற்றியருளும். உண்மை ஒரு நாள் வெல்லும் என்ற மனோதிடத்தால் இவர்களை தேற்றியருளும். இதற்கு காரணர்களாக இருக்கும் வீண் அவதூறுகளை பரப்பும் மனிதர்கள் தம் தவறை உணர்ந்து இத்தகைய செயல்களை அடியோடு நிறுத்திக் கொண்டு மனமாற்றம் பெற்றவர்களாக புதிய வாழ்வு வாழவும் நீரே அனுக்கிரகம் செய்தருளும். மனப்புண்களை ஆற்றும் ஆண்டவரே, எம் ஜெபம் கேட்டு பதில் தாரும். ஆமேன்.